ஊா்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள். பாட்டாளி மக்கள் கட்சி வழக்கறிஞர் சக்கரவர்த்தி துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்ததை கண்டித்து வழக்கறிஞர் சங்கம் சார்பில் நடைபெற்ற மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தில் 300க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் பங்கேற்று வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு உறுதி செய்யவும் பாதுகாப்பு சட்டம் இயற்றவும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஷோளிங்கரில் பாட்டாளி மக்கள் கட்சி வழக்கறிஞர் சக்கரவர்த்தி அவர்களை மர்ம நபர்கள் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற சம்பவம் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தப்பட்டது. வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் ஷோளிங்கர் பேருந்து நிலையத்தில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் பங்கேற்றனர். உண்ணாவிரத போராட்டத்தில் வழக்கறிஞர் சக்கரவர்த்தி அவர்களின் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட அனைவரையும் கைது செய்து உரிய தண்டனை வழங்க வேண்டும், துப்பாக்கி கலாச்சாரத்தை வேரோடு முழுமையாக ஒழிக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும், வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு உறுதி செய்ய வேண்டும், பாதுகாப்பு சட்டம் கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தி உள்ளனர். மேலும் முன்னதாக வழக்கறிஞர் சக்கரவர்த்தி அவர்களின் திருவுருவ படத்திற்கு வழக்கறிஞர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து மௌன அஞ்சலி செலுத்தினார்கள்.